பொதுவா சினிமால அப்பப்ப ஏதாவது ஒரு விஷயம் வந்து பயங்கர ட்ரோலா போயிட்டு இருக்கும். அதை வந்து மீம்ஸ் போறவங்களுக்கு வந்து ஒரு பயங்கர கண்டென்ட்டா இருக்கும். அதை வச்சு கொண்டாடி தீர்ப்பாங்க. அதாவது மீம்ஸ்ல ட்ரோல்ல சொல்றேன். அப்படிதான் ரீசெண்டா ஒரு விஷயம் பயங்கர ட்ரோலா போயிட்டு இருக்கு. அது ஒரு உச்ச நடிகருடைய ஒரு படத்தோடைய சிங்கிள் ட்ராக் 3 ரிலீஸ் ஆச்சு. அது வேற எந்த படமும் இல்லை, நம்ம தளபதி நடிச்ச கோட் படத்தோடைய தேர்டு சிங்கிள். அது ரிலீஸ் ஆயிட்டு ரொம்ப ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூ கிடைச்சிருக்கு. வெங்கட் பிரபுவோடைய ஒரு வித்தியாசமான முயற்சின்னு சொல்லலாம். சரி, என்னதான் அப்படி அவர் பண்ணார் வெங்கட் பிரபு, ஏன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ட்ரோல் பண்றாங்கன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சினிமான்னு எடுத்துக்கிட்டாவே வந்து ஏற்ற இறக்கம் எல்லாருக்கும் இருக்கும். எவ்வளவு பேர் இயக்குனராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பேர் நடிகராக இருந்தாலும் சரி, சில சமயங்கள்ல சறுக்கல் வரும், அது வராமலாம் போகாது. சில சமயங்கள்ல நல்ல நல்ல படங்கள் கொடுத்தாலுமே ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். தமிழ் சினிமால ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகுதுன்னா அதே படம் வேற தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழியில ரீமேக் ஆகும்போது ஒரு சில படங்கள் தோல்வியை தழுவ வாய்ப்பு இருக்கு. அதனால ரசிகர்கள் வந்து ஊருக்கு ஊருக்கு ரசனை மாறும். ஏன் சொல்றேன்னா, ஒரு நடிகர் இல்ல ஒரு இயக்குனர் சினிமால ஒரு வித்தியாசமான முயற்சி, இதுவரை யாரும் பண்ணாத ஒரு முயற்சி ஹேண்டில் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு கலவையான விமர்சனம் வரது சாதாரண விஷயம்தான். உதாரணத்துக்கு இப்ப நம்ம கோட் படத்துல தளபதி விஜய் அவர்கள் நடிப்புல வெங்கட் பிரபு அவரோட இயக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட உருவாகிட்டு இருக்க படம் தான் கோட் படம். அந்த படத்துல ஏற்கனவே வந்த ரெண்டு சிங்கிள் ட்ராக் 1, 2 ரெண்டுமே வந்து ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூ தான் கிடைச்சது. சரி, மூணாவது ட்ராக் வந்து நல்லதா கிடைக்குன்னு ரசிகர்கள்லாம் பயங்கரமா எதிர்பார்த்தாங்க. ஆனா ரசிகர்கள் எதிர்பார்ப்பு வந்து எந்த அளவு பூர்த்தி செஞ்சதுன்னு தெரியல. ஆனா அதையும் தாண்டி வெங்கட் பிரபு அவர்கள் இந்த மூணாவது சிங்கிள் ட்ராக்ல ஒரு வித்தியாசமான ஸ்பார்க்ன்ற ஒரு பாடல், அதுல வித்தியாசமான முயற்சியை கையாண்டிருக்காரு. அது எந்த அளவு வெற்றி பெற போகுதுன்றது கண்டிப்பா படம் வந்தா தெரிஞ்சிடும். சரி, என்னதான் முயற்சி பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். இப்ப பொதுவா நம்ம பழைய படங்கள்லாம் ஒரு ஹீரோவை பிளாஷ்பேக்ல காட்டணும்னா ஒண்ணு அந்த ஹீரோவை வச்சு ஒரு சின்ன பையனா காட்ட முயற்சி பண்ணுவாங்க. நிறைய படங்கள் நல்லா போயிருக்கும். ஒரு சில படங்கள் அதை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் ஏதோ ட்ரை பண்ணிருக்காங்க சரியா வரலன்னு. ஒரு சில படங்கள்லாம் அந்த ஹீரோ இல்லாம ஒரு சின்ன பையன் நடிக்க வச்சு அந்த ஹீரோவை பிளாஷ்பேக்ல காட்டுவாங்க இந்த மாதிரி. ஆனா தமிழ் சினிமால முதல் முறையா வித்தியாசமான முயற்சியா டி ஏஜிங் அப்படி ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி வெங்கட் பிரபு அவர்கள் அண்ட் தளபதி விஜய் அவர்களை சின்ன பையனா காட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. அது எந்த அளவு வெற்றி பெறுன்றது படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம எல்லாரும் ஈஸியா ட்ரோல் பண்றாங்க, இந்த டி ஏஜிங் டெக்னாலஜி வந்து விஜய் காட்டினது ரொம்ப நல்லா இல்லை, சரியில்லைன்னு. ஆனா இந்த டெக்னாலஜியை ஃபேன்ஸுக்கு கொடுக்கறதுக்காக இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் அமெரிக்கா போயிட்டு டி ஏஜிங் என்ன அதை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. டி ஏஜிங்னா ஒரு ஆக்டர் ஒரு ஆக்ட்ரஸை அவங்கள யங்கா காட்டுறதுக்காக பயன்படுத்துற ஒரு டெக்னாலஜி தான். அதுக்கு பதிலாக நம்ம வேற ஆர்டிஸ்டையோ இல்ல சின்ன வயசு பசங்களையோ யூஸ் பண்ண தேவையில்ல. அதே ஆக்டரை அதே ஆக்ட்ரஸை நம்ம எங்க காட்டலாம். இதுக்கு பேர் தான் டி ஏஜிங் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜில ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கு. ஆனா தமிழ் சினிமாவுக்கு வந்து இது புது வரவுன்றதுனால வெங்கட் பிரபு அவர்கள் மெனக்கிட்டு இருக்காரு. பாசிட்டிவ் ரிவ்யூ வருதோ நெகட்டிவ் ரிவ்யூ வருதோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு புது விஷயத்த ஃபேன்ஸுக்கு சொல்ல போறோம், அது எப்படி இருந்தாலும் ஏத்துக்கலாம் சொல்லிட்டு ஒரு மனநிலையில எடுத்திருக்காரு. நம்ம சிங்கிள் ட்ராக் 3 வச்சு இந்த கோட் படத்துல ஒரே ஒரு ஃப்ரேம் தான் விஜய் வந்து அந்த மாதிரி காட்டுவாங்க. ஒரு டான்ஸ், அப்புறம் ஒரு க்ளோஸ் அப் ஷாட்ல வந்து விஜய் அவர்களுடைய டிஏஜிங்ல தெளிவா காட்டுவாங்க. அதை வச்சு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகமா வருது, பாசிட்டிவ் ரிவ்யூஸே இல்லை. பொதுவா சொல்லப்போனா ஒரு சினிமா ஃபேன்ஸை பார்த்தா வெங்கட் பிரபுவோடைய இந்த முதல் முயற்சிக்கு, தமிழ் சினிமால யாரும் பண்ணாத முயற்சிக்கு ஒரு பாராட்டுக்கள், பெரிய கிளாப்ஸ். கண்டிப்பா டி ஏஜிங் டெக்னாலஜி, அதாவது ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸை ஏஜ் கம்மியா காட்டுறதுக்காக பயன்படுத்த டெக்னாலஜியை வெங்கட் பிரபு கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா பாராட்டலாம். முதல்ல படம் ரிலீஸ் ஆகட்டும், படத்துல எந்த அளவுக்கு வெங்கட் பிரபு அவர்கள் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்திருக்காருன்றது அதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்து விமர்சனம் பண்றது கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இது மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸு ட்ரோல்ஸை கண்டிப்பா அவர் பெருசா எடுத்துக்க மாட்டாரு. அவர் என்ன நினைச்சாரு, தளபதி அவர்களை எந்த கோணத்துல காட்டணும், படம் எவ்வளவு பெருசா வரணும். ஏற்கனவே வெங்கட் பிரபு எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு இயக்குனரா ஒரு ரொம்ப நிரூபிச்சிருக்காரு. தமிழ் சினிமாக்கு நிறைய படங்கள் வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்னும் இந்த கோட் படத்தையும் நல்லா கொண்டு வருவார். அது இந்த டி ஏஜிங் டெக்னாலஜி மூலியமா தளபதி விஜய் அவர்களை நல்லா காட்டுவார்ன்றது தான் எங்களுடைய ஆசையும் விஜய் ஃபேன்ஸோட ஆசையும். ஒரு சில விஜய் ஃபேன்ஸே இந்த சிங்கிள் ட்ராக் 3யை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிருப்பாங்க, என்னடா அப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. படம் பார்க்கலாம். படம் பார்த்தல இந்த படத்துல கண்டிப்பா வெங்கட் பிரபு அவர்கள் வித்தியாசமான தளபதி விஜய் அவர்கள் காட்டியிருப்பாருன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.